வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா வாஷிங் மிஷினில் ஆட்டோ டப் கிளீனிங் எப்படி பண்ணுறது சொல்லிட்டுன்னு பார்க்க போகிறோம். இந்த கிளீனிங் ஃபஸ்ட்டு எதுக்காக பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். ஸோ எதுக்காக பண்ணோம்னாக்கா, நம்ம கிளாத்து போட்டோம்னாக்கா துணி போட்டு துவைக்கும் போது அந்த துணியில் வந்து அழுக்கு சரியாக போகாமல் இந்த ஒயிட் கிளாத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து. ஸோ அதில் வந்து அந்த அழுக்கெல்லாம் திட்டு திட்டாக அப்படியே பிடிச்சிக்கிட்டு காலர்லலாம் சரியாக போகாமல் அந்த மாதிரிலாம் அழுக்கு நிறைய வரும். அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்டீல் ட்ரம் இருக்குது இல்லையா, இந்த ஸ்டீல் ட்ரம்மும் இந்த நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிளாஸ்டிக் ட்ரம் இருக்குது பாருங்கள் பின்னாடி. ஸோ இதுக்கு இடைப்பட்ட இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து அழுக்கு வந்து சேர்ந்துருக்கும். அது சேர்ந்துடுச்சுனாக்கா நம்மளுக்கு வெளியில் பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி தான் தெரியும், உள்ளுக்குள்ளே வந்து டஸ்ட்டு வந்து நிறைய இருக்கும். என்னன்னாக்கா இந்த ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டுல நம்ம தண்ணி ரொம்பும் போது ஸோ அதுலேருந்து இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நம்மளுக்கு தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகி வருது. ஸோ அப்படி வரும்போது அந்த அழுக்கு எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு துணியில் வந்து துவைக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து துணியில் வந்து அழுக்கு திட்டு திட்டாக வந்து வர்றது, சரியாக காலரில் அழுக்கு போகாமல் இருக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ இந்த க்ளீனிங் வந்து எல்லா வாஷிங் மிஷின்லேயும் கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ட்ரம்மோட லைஃப் வந்து நல்லா வரும், துணியோட வாஷிங் மெத்தடும் வந்து சூப்பராக இருக்கும், வாஷிங் வந்து நல்லா அருமையாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பவர் ஆன் பண்ணிக்கங்க. பவர் ஆன் பண்ணிக்கிட்டு இங்கே ஆன் பண்ணிக்கங்க. இப்போ நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐஎஃப்பி மிஷினோட ஒரு மாடல். இந்த மாடலை வச்சு எல்லா ப்ராண்ட்லேயும் வந்து மேக்ஸிமம் சேமாக தான் இருக்கும் ஆப்ஷன் எல்லாமே, ஓகேங்களா? ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், பட்டன் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க, பட் ஆப்ஷன் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பவர் ஆன் பண்ணிக்கங்க. அடுத்தது வந்து ப்ரோக்ராமில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து அக்வா, ரெண்டாவது ஆப்ஷன் வந்து ஸ்மார்ட்டு, மூணாவது ஆப்ஷன் வந்து எக்ஸ்பிரஸ், நாலாவது ஆப்ஷன் வந்து ஜீன்ஸு, டெலிகேட்டு, லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள் டப் கிளீனிங், ஓகேங்களா? ஸோ டப் கிளீனிங் இதில் லாஸ்ட் டப் கிளீனிங் தான் போடணுமா, இதெல்லாம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணக்கூடாதா, மேலே இருக்கிற ஆப்ஷன்லாம் வச்சு க்ளீன் பண்ணக்கூடாதா சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா பண்ணலாம். அது என்னன்னாக்கா உங்களுக்கு நம்ம இப்போ ஒரு இப்போ எக்ஸ்பிரஸில் இருக்குது, எக்ஸாம்பிளுக்கு ஸ்மார்ட்டில் இருக்குது, எக்ஸ்பிரஸில் வைக்கிறோம் பாருங்கள். எக்ஸ்பிரஸில் வச்ச உடனே உங்களுக்கு தண்ணியோட லெவல் பார்த்தீங்கன்னாக்கா 5ல் தான் எடுக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 5, 4 இந்த ரேஞ்சில் தான் எடுக்கும். அதிகபட்சம் ஜீன்ஸு டெலிகேட்லலாம் வச்சிங்கனாக்கா 5 வரைக்கும் எடுக்குது. அப்போ கூட டெலிகேட்டில் வச்சிங்கனாக்கா 6 வரைக்கும் வருது, 6 வரைக்கும் வருது, ஓகேங்களா? ஸோ இதே டப் கிளீனிங்கில் வச்சு பாருங்கள். டப் கிளீனிங்கில் வச்சிங்கனாக்கா 8 வரைக்கும் வரும், தெரியுதுங்களா?
8 வரைக்கும் வரும். ஓகேங்களா? ஸோ எதுக்காக இந்த டப் கிளீனிங்கில் வச்சு போடுறன்றது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் டப் கிளீனிங்கில் வைக்கும் போது தண்ணி லெவல் வந்து ஃபுல்லாக எடுக்கும். உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்தால் தான் உங்களுக்கு இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஃபுல்லாக கிளியர் ஆகும். இதுவே தண்ணி வந்து பாதி ரம்பி நம்ம அதிலே டப் கிளீனிங் போட்டோம்னாக்கா பாதி வரைக்கும் தான் உங்களுக்கு க்ளீன் ஆகும். மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் அப்படியே இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு நீங்கள் துணி போடும் போது மறுபடியும் வந்து அழுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே தான் வரும். அதனால தான் டப் கிளீனிங் இந்த ஆப்ஷன் வந்து போடணும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஹவர் வந்து வருது. ஸோ உங்களுக்கு 3 ஹவர் மிஷின் ஓடும். அதாவது எல்லா ப்ராசஸுமே ரெண்டு ரெண்டு வாட்டி எடுக்கும். டைமிங் எல்லாமே அதிகமாக எடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் 3 ஹவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது போட்டிங்கனாக்கா உங்களுக்கு மிஷின் வந்து இதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்த வாஷிங் வந்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்லா வாஷிங் வந்து நல்லா இருக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா டப் கிளீனிங் வச்சுட்டு ஒன்றும் நீங்கள் பண்ண தேவையில்ல. கிளாத் எதுவுமே போடக்கூடாது. கிளாத்து போடாமல் ஸ்டார்ட் கொடுத்து விடுங்க. ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னாக்கா ஓட ஆரம்பிச்சிடும், ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதில் ஒன்றே ஒன்று என்ன நீங்கள் பண்ணணுன்னாக்கா தண்ணி ஃபுல்லாக ரம்பின உடனே நம்ம இதுக்குன்னு இந்த வாஷிங் மிஷினுக்குன்னு ஒவ்வொரு பிராண்டுக்கும் தனித்தனியாகவே அந்த க்ளீனிங் பவுடர்னு சொல்லிட்டுன்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த பவுடர் பேர் வந்து பார்த்திங்கனாக்கா டீஸ்கேல்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஆன்லைன்லேயும் கிடைக்கும், ஆஃப்லைன்லேயும் கிடைக்கும். ஸோ அந்த பவுட்ரை வந்து நீங்கள் சக்கரை மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் அந்த தண்ணி ரம்பின உடனே அப்படியே இப்படியே இறைச்சி விடுங்க ட்ரம்மில். நீங்கள் சர்ப்பம் போடுற மாதிரி அப்படியே கொட்டி விடுங்க, அவ்வளோதான் போதும். போட்டுட்டு நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கனாக்கா அது ஓட ஆரம்பிச்சிடும். நல்லா ஓடி 3 ஹவர் முடிஞ்ச உடனே ஒரு அரை மணி நேரம் 1 ஹவர் கேப் விட்டுட்டு டோரை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. கேப் விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் கிளாத்து போட்டு பாருங்கள். உங்களோட துணி வந்து அவ்வளோ புதுசில் நீங்கள் எப்படி போட்டிங்களோ அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கும். இது வந்து ஐஎஃபின்றதுனால 3 ஹவர் எடுக்குது. ஒரு ஒரு பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு டைம் வந்து மாறும். 1 ஹவர்லாம் ஓவர்ஃபுல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 1 ஹவர்லேயே முடிஞ்சிடும். எல்ஜி 1.5 ஹவர் வரும். இந்தமாரி வந்து ஒரு ஒரு பிராண்டுக்கும் ஒரு ஒரு டைமிங் வந்து வரும். சரிங்களா? ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, நன்றி. Thank you நண்பர்களே.